Hi friends, welcome to my channel. இது ஞாயிற்றுக்கிழமையோட day in life routine தான். வாங்க வீடியோ கிளப்பலாமா? காலையில் எழுந்திரிச்சோமே லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் கோலம்லாம், எனக்கு கோலம் போடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் படிக்கும்போது அதுக்குன்னு தனியாக நோட்டுலாம் போட்டு எல்லா கோலமே கஷ்டமான கோலமாக பார்த்து பார்த்து தான் நான் போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பல நோட்டு வச்சுருந்தேன், அதெல்லாம் எங்கே மிஸ் பண்ணனே தெரியல. இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு நோட்டு மட்டும் தனியாக எடுத்து கோலத்துக்குன்னே போட்டேன். செல்வாக்குமே நான் கோலம் போடுறது ரொம்ப பிடிக்குமா, அதனால் அதில் கொஞ்சம் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, ஃபைனலாக ஒரு புள்ளி வச்ச கோலம் தான் போட்டேன். எனக்கு வந்து நோட்டில் போடுறதுக்கு புள்ளி வச்ச கோலம் பிடிக்கும். பட் முத்தத்தில் போடுறதுக்கு எனக்கு அந்த ரங்கோலி தான் பிடிக்கும். நம்ம இஷ்டத்துக்கு இழுக்கலாம்ல அப்படின்னு ஒரு குட்டியாக ஒரு விளக்கு கோலம் தான் போட்டுட்ருந்தேன். அப்போ தான் போட ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்தா ஒரு பைக்கு சவுண்டு, யாரா அப்படின்னு பார்த்தா மாமா.
ஹாய் சொல்லுங்க.
மாமாக்காக தான் நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணேன், எப்போ தான் மாமா வருவாங்கன்னு. நான் மட்டும் இல்லை, பட்டு பையிலுமே ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தாப்புல. மாமா மேலே மட்டும் பாசமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் நம்ம ஆளு சென்னையிலேருந்து நம்மளோட தையல் மிஷின் அப்புறம் கொஞ்சம் பொருட்களுமே கொடுத்து விட்டுருந்தான். அதுக்காக தான் ரொம்ப ஆர்வமாக எப்படா எங்கள் மாமா வருவாங்க, மாமாவுக்கு பின்னாடி ஆட்டம் வரும் அப்படின்னு காலையிலேருந்து ரோட்டையே பார்த்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்ம அங்கே சென்னையிலேருந்து வரும்போது மிஷின் கொண்டு வர்றதுக்கு இடம் இல்லை, காரில் ஃபுல்லாக தானே நம்மளே கொண்டு வந்தோம். அதனால் மாமா வேலைக்கு வரும்போது கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொன்னான்னா, மாமா அந்த டைம் வேலைக்கு வரும்போது மிஷினை கொடுத்து விட்ருந்தான். மாமாவும் பஸ்ஸு டிக்கியில் வச்சு கொண்டு வந்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி, ஒரு வழியாக மிஷின் கைக்கு வந்துடுச்சியா அப்படின்னு. எல்லாத்தையுமே தூக்கி அப்படியே கொஞ்சம் முன்னாடியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த பேலன்ஸ் கோலமே போட்டேன். பாதி கோலத்துலேயே மாமா வந்துட்டாங்களா, அப்படியே வச்சுட்டு விளக்கு கோலம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருந்துருக்கலாம், போதும் அப்படின்னு முடிச்சுட்டு அத்தை பால் மட்டும் வெளியில் எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் வெளியில் போயிட்டாங்களா. அதோடு நம்ம பாலை ஊற்றி அப்படியே சிம்மில் போட்டுட்டு பாப்பா கொஞ்சம் பொருட்களுமே வாங்கி கொடுத்து விட்ருந்தான். மாமா வந்து சடனாக தான் ஃபோன் பண்ணி நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாங்களா. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னதுனால எதுவுமே வாங்கி கொடுத்து விட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கும் அவனால் எனக்கு அங்கே பக்கத்தில் கடையில் பிடிச்சிருக்குங்களா அது வாங்கி கொடுத்தான்.
நல்லா இருக்கு பிளேசஸ்.
இந்த சிப்ஸ் வந்து பக்கத்தில் சமோசா கடையில் ஒரே ஒரு டைம் தான் சாப்பிட்டேன்.
வந்தா கரெக்ட்.
அன்றைக்கி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லவும் அது வாங்கி கொடுத்து விட்ருந்தான்.
வாழைப்பூ
அப்புறம் கொஞ்சம் அப்பத்தாக்கு மஞ்சள் வாழைப்பழம், எனக்கு வந்து செவ்வாழைப்பழம் வாங்கி கொடுக்குறது விஷயமே இல்லை.
ஹீட் ஆயிடுச்சு கொஞ்சம்.
முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சான்னு ஃபோன் பண்ணியே நம்மளை கொண்டு போடுவேன். நமக்கு இதை முடிக்கிறது தான் வேலையாகவே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் பேரிச்சம்பழம், அப்புறம் அப்பத்தா அத்தைக்கு எல்லாருக்குமே குட்டி குட்டி பிஸ்கட் வாங்கி கொடுத்து விட்ருந்தேன்.
பேரிச்சம்பழம் குட்டிஸாக குட்டிஸாக
அப்புறம் சோப்பு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னேன்னா அதனால கொஞ்சம் சோப்பு, அப்புறம் தாத்தா கடையிலேருந்து நபடி அதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்து.
சாத்துக்குடி தான் இருக்கு, வேணாம்னு சொன்னேனே. இது பார்த்துட்டு
அப்புறம் கொஞ்சம் பழக்கல், மாமா வந்து சொல்லலை இல்லை, அதனால் பக்கத்துலேயே சாத்துக்குட்டி மட்டும் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கி கொடுத்து விட்டுருந்தான்.
வழுக்கட்டை.
அப்புறம் இந்த தாளிப்பு நான் என்கிட்ட தான் நான் அது செல்வாக்கு யூஸ் ஆகும்னு வச்சுட்டு வந்தேன்.
ஆமாம், அவருக்கு கருவாடு
பார்த்தா அவனுக்கு யூஸ் ஆகவே இல்லையா. எனக்கு ஊரில் தேவைப்பட்டுச்சு, கருவாடு வறுக்க மிளகா வத்தல்லாம் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டிருந்தான்.
இது வாங்கி யூஸ் பண்ணாம தான் வச்சுருந்தேன், கொடுத்துட்றான்னு சொன்னேன்.
உனக்கு தேவையில்லைன்னா மட்டும் கொடுத்து விடு பாப்பா அப்படின்னு அதையுமே கொடுத்து விட்ருந்தான்.
வேணாம்தா, அதான் அவளுக்கு எனக்கு காசு வேண்டாம்.
அப்புறம் நாட்டு சக்கரை, அந்த சோப்பு நாட்டு சக்கரை பேரிச்சம்பழம் அந்த பழம் எல்லாமே இங்கே கிடைக்கும். பட் இருந்தாலும் பாப்பாவுக்கு அங்கேருந்து வாங்கி கொடுத்து விடணும்னு ஆசை. இது மாதிரி செல்வா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு நம்ம என்ன சொன்னாலும் அவன் வாங்கி கொடுப்பான், எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும்.
இது வந்துருச்சு எனக்கு சோப்பு. அதையும்
எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து வச்சுட்டு மாமா மட்டும் முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் நிறையா பழங்கள் வாங்கி கொடுத்துட்ருப்பான். வீட்டில் ஆல்ரெடி பழங்கள் இருக்குது. நேற்று தானே அக்கா மச்சான் வந்திருந்தாங்களா, அவங்களே கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் பரவாயில்ல. சாத்துக்குட்டி ஆல்ரெடி ஆரஞ்சுலாம் இருக்குன்னு சொல்லி மெனக்கிட்டு வாங்கி கொடுத்துருக்கான். இதெல்லாம் முடிக்கிறது தான் நமக்கு வேலையாகவே இருக்கும். எல்லாமே எடுத்து வச்சுட்டு அத்தை கொஞ்சம் பக்கத்தில் பால் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதை ஊற்றி வச்சுட்டு நான் அந்த நம்ம நாட்டு சர்க்கரையே போட்டு அப்படியே பால் குடித்தாச்சு. நல்லா இருந்தது. நாட்டு சர்க்கரை மொதல் நான் யூஸ் பண்ணுவேன், அப்புறம் நான் விட்டுட்டேன். இப்போ தான் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டேன்னா அதனால் நாட்டு சர்க்கரை வேணும் அப்படின்னு கேட்கவும் பாப்பா வாங்கி கொடுத்து விட்டா.
அதுவா?
அப்படியே அப்பத்தா அத்தை எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்துட்டு நம்மளும் பால் குடிச்சிட்டு, சரி வாங்க மாமா மிஷினை செட் பண்ணலாம் அப்படின்னு மாமா அந்த பஸ்ஸில் இருந்து கொண்டு வரும்போதே அந்த ஸ்டாண்டில் போய் கீழே ஒரு ரப்பர் மாதிரி இருக்குமா, அதில் ஒன் சைடு மட்டும் கீழே விழுந்துருச்சு போல், லைட்டாக ஆடிச்சா. மாமா வந்து அந்த கட்டிலில் இருக்கிற ஒரு ஸ்டாண்டை பிடுங்கி இதில் மாட்டி கொடுத்தாங்க. அப்போவும் கொஞ்சம் ஆடிச்சு, பேப்பர் அது இதுன்னு சுருட்டி வச்சோம். செல்வா அது வாங்கிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாரா. அதுக்கப்புறம் தான் ஓகே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் இந்த நட்டுலாம் மாட்டுறதுக்கு ஏதோ ஸ்டார் திருப்புளி வேணும், அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாமா அது இதுன்னு எங்கிட்டும் ஒரு வழியாக மாட்டி கொடுத்துட்டாங்க. இதுக்கு இடையில எனக்கு எங்கள் மாமாவுக்கும் பல சண்டை, அது இப்படி இல்லை, இது இங்கே இல்லை, அது அங்கே இல்லை, ஏன் மாமா போட்டு படுத்துறியா அப்படின்னு நானே எங்கள் மாமாவும் சண்டை போட்டால் எங்கள் வீட்டில் யாருமே மதிக்க மாட்டாங்க. சி போங்கப்பா அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு சொல்கிற நிலமையாக தான் இருக்கும். எல்லாமே செட் பண்ணிட்டு தான் எங்கள் அத்தையவே நான் வெளியில் கூப்பிட்டேன். வந்து பாருங்க அத்தைன்னு. எங்கள் அத்தைக்கு ஒரே ஹாப்பி. எனக்கு நான் தைக்க கற்றுக்கிறணும், எனக்கு மிஷின் வாங்கணும் அப்படின்னு இருக்கிறது எங்கள் அத்தைக்கு ரொம்ப ஆசை. சொல்லிகிட்டே இருந்தாங்களா, வாங்கி சென்னையில் தானே இருந்தது, இன்றைக்கி தானே இங்கே கொண்டு வந்தோம், பார்த்ததுமே ஹாப்பி. அப்புறம் அத்தை அங்கிட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் புளிக்கறி தான். எனக்கு வெண்டைக்காய் புளிக்கறி, மாமாவுக்கு எல்லாருக்குமே எலும்பு சூப்பு வச்சுருந்தாங்க. நமக்கு அந்த எலும்பு சூப்பு பிடிக்காதா, அதனால எனக்கு மட்டும் ஸ்பெஷல் வெண்டைக்காய் புளிக்கறி வச்சு சாப்பிட்டுட்டு எல்லாருமே கொஞ்ச நேரம் மூவி தான் பார்த்துட்டு இருந்தோம். நான் சொன்னல பாப்பா பழங்கள் வாங்கி கொடுத்தான் அவனுக்கு. அப்போவே அவன் என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி அப்போவே சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லணும், சூப்பராக இருந்துச்சு பாப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தானா. அதோட அந்த சாத்துக்கட்டி மதியம் போல் வெயிலுக்கு ஜூஸ் போட்டேன், நல்லாவே நல்லா இருந்தது. எனக்கு நான் சக்கரைலாம் யூஸ் பண்ண மாட்டேன், அப்படியே புழிஞ்சு அப்படியே தான் குடிப்பேன். மதிய டைமில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டாங்க. எல்லோரும் தூங்குறாங்களேன்னு நம்மளுமே கொஞ்சம் அசந்து தூங்கியாச்சு. அப்புறம் எழுந்திரிச்சு மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு லைட்டாக தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு இருந்தேன். அத்தை நைட்டுக்கு உப்புமா செய்வான்னு கேட்டாங்க. நான் எனக்கு என்னமோ சாதம் தான் பிடிக்குது அப்படின்னு சொல்லவும் சாதமே வைக்க சொல்லிவிட்டு லைட்டாக ஃப்ரெஷ் ஆயாச்சு நம்மளும். என் பேர் இந்த ஸ்கின் அலர்ஜிக்கு நிறையா சொல்லியிருந்தீங்க, க்ரீம்லேருந்து மஞ்சள், சந்தனம், கத்தாழை அப்படின்னு. எனக்கு ஒத்துக்காது உண்மையாகவே என் மூஞ்சிக்கு எதுவுமே. அதனால் கொஞ்சம் ஐஸ் வாட்ரு மட்டும் வைக்கிறேன். பட் இது எனக்கு ஒன்றும் இது இல்லை, கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும் தான். நைட்டுக்கு வந்து அந்த சூப்பு இருந்தது, வெண்டைக்காய் புளிக்கறியுமே இருந்தது. போதும்னு சொன்னேன். அத்தை தான் மதியமும் அதே சாப்பிட்டா காலையில் அதே சாப்பிட்டீங்களா, நைட்டுக்கு அதே உனக்கு வேணாம், உருளைக்கிழங்கு பொரிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே கட் பண்ணிவிட்டு அத்தையை தான் பொரிக்கிறேன்னு சொன்னாங்க. அதோடு வேணாம் கொடுங்க அப்படின்னு நானே பொரிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம ஊரில் ஏதோ சங்க கூட்டம், மகளிர் சங்கக்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்லாம் கட்டுவோம்ல, அவங்க வந்திருந்தாங்க. அத்தை என்னையுமே மகளிர் சங்கத்தில் சேர்த்துருக்காங்க.
அதோட அத்தை அண்ணி அங்கேயுமே பேச போயிட்டாங்களா. சரி நமக்கு பசி தாங்காது, அதோட சாப்பிட உட்காந்து எங்கள் மாமா சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் மாமா சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்ததே தெரியாமல் மாமா கூட அப்போ தான் ஒரு சண்டை போட்டுட்டு இங்கிட்டு வந்து பார்த்தா சிக்கன் ரைஸ் இருந்தது. ஆகா அவசரப்பட்டு சண்டை போட்டுட்டோமே அப்படின்னு. எனக்கு இப்போலாம் ரைஸ் சாப்பிட விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் எங்கள் மாமா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க ஆத்தா, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க ஆத்தான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களா. கொஞ்சம் ரைஸும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம காலையில் இந்த பச்சை பயிறு ஊற போட்டிருந்தா ரொம்ப நாள் அது முளைக்கட்டி சாப்பிட்ணுன்னு அத்தையும் ஊற போடவா ஊற போடவான்னு கேட்பாங்க. நான் தான் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு நினச்சேன். சரி இன்றைக்கி தான் எனக்கு யாவுமே வந்தது, காலையில் ஒரு வழியாக ஊற போட்டுட்டோம் அப்படின்னு. ஆனால் முளைக்கட்டி வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். அப்புறம் அத்தை தான் இது என்ன பண்ண அப்படின்னு கேட்டாங்களா. அப்போ தான் நான் வந்து அதை முளைக்கட்டி வச்சேன். காலையில் எப்படி முளைக்குதுன்னு பார்த்துட்டு சாப்பிட்லாம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்த்ததுக்கு எல்லாருமே நன்றி. நம்ம ஊரில் கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளமாக அதான் லாங் வீடியோ கொஞ்சம் போடுறதில்ல. இனிமேல் முடிஞ்ச அளவு போடுறேன், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.